அல்லிநகரம் மச்சால்தெருவில் மது விற்பனை செய்த வீட்டை முற்றுகையிட்டு சூறையாடிய பெண்கள். தகவலறிந்து அல்லிநகரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து 13ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் ஒருவரை கைது செய்தனர். தேனி அருகே அல்லிநகரம் 5வது வார்டு பகுதியில் உள்ள மச்சால் தெருவில் ஒரு வீடு மற்றும் பெட்டிக்கடையில் அதே பகுதியைச் சேர்ந்த சுந்தரபாண்டி என்பவர் மது பார் போல மது பானங்கள் விற்பனை செய்வதாக அப்பகுதி மக்களுக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து அப்பகுதியில் வசிக்கும் பெண்கள் ஏராளமானோர் கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா தலைமையில் மதுபானம் விற்பனை செய்யும் வீடு மற்றும் பெட்டிக்கடையை முற்றுகையிட்டு அங்கிருந்த மதுபான பொருள்கள் மற்றும் இதர பொருள்களை சாலையில் கொட்டி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். தொடர்ந்து கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் நடைபெற்ற நிகழ்வு குறித்து அல்லிநகரம் காவல் நிலையத்துக்கு அளித்த தகவலின்படி சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அல்லிநகரம் போலீசார் வீட்டில் மதுபான கடை நடத்திய சுந்தரபாண்டி என்பவரையும் அங்கிருந்த மது பாட்டில்களையும் கைப்பற்றி காவல் நிலையம் அழைத்துச் சென்று அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நடைபெற்ற சம்பவம் குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் கூறுகையில், வீட்டில் மதுபானம் விற்பனை செய்வதன் காரணமாக சாலையோரம் மது பிரியர்கள் அமர்ந்து கொண்டு இவ்வழியே செல்கின்ற பள்ளி மாணவ மாணவியர்கள், பெண்கள் உள்ளிட்டோரை ஏளனமாக பேசி அவர்கள் நடந்து செல்வதற்கு இடையூறாக இருந்தனர். மேலும் இளைஞர்கள் மற்றும் ஆண்கள் பணிக்கு செல்லாமல் இவர்கள் விற்பனை செய்கின்ற மதுவை அருந்தி தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். எனவே இதுபோன்ற செயல்கள் இந்த பகுதியில் தொடரக்கூடாது என்று கூறினர். இந்த சம்பவத்தால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
சார், என் பேர் பவித்ரா. நான் 5வது வார்டுலேருந்து பேசுகிறேன் சார். சார், இங்கிட்டு வந்துட்டு 4-5 கடையில் உட்கார வச்சு போதை மது பாட்டில் வச்சு நிறைய வச்சு குடிச்சிட்டு இருக்காங்க சார். போக முடியல, வர முடியல. சின்ன குழந்தைங்க கூட அதை பார்த்துட்டு அதை குடிக்கணுன்ற ஒரு ஆசையில் எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க சார். வீட்டில் டெய்லி சண்டை அது இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு சார். இதுக்கு எதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் சார். இல்லாட்டினா நாங்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து எவன் வைக்கிறானோ அவனை அடிக்காமல் நாங்கள் விட மாட்டோம் சார். எந்த பாட்டில் வச்சு அவன் வச்சு குடிக்க எல்லாமே கொடுத்துட்டு இருக்கானோ அதே வச்சு நாங்கள் அடிப்போம் சார்.
இப்போ இன்றைக்கி என்ன நடந்தது?
இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வச்சு வீடு வாடகைக்குன்னு சொல்லி வாங்கினாங்க சார். அந்த வாடகை வீட்டுக்குள்ளே வச்சு 4 பாட்டில் வந்து நிறைய ஒரு 50-100 பாட்டில் வச்சு அதுக்கு தனியாக சைடிஸ் இதெல்லாம் வச்சு விற்றுட்டு எல்லாரும் போகிறவங்க வரவங்க போக முடியல சார், வர முடியல சார். அப்படி வச்சு ஊற்றி குடிச்சு சாப்பிட்டுட்டு வெளியவே உட்காந்து எல்லாரும் பொதுமக்கள் போகிற வழியிலெல்லாம் வச்சு குடிச்சிட்டு அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க சார். இது எங்களால் பொறுக்க முடியல சார். அதனால தான் சார் இன்னைக்கு நாங்கள் பார்த்து இது நாங்கள் பார்த்தனால தான் சார் இதை ஃபுல்லும் நாங்கள் எடுத்துட்டோம். கிடையாது சார். கஞ்சாவும் சேர்ந்து கஞ்சா புகையில எல்லாமே வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க சார். இதுக்கு முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி.
வச்சா மட்டும்தான் சார் முடியும்.
இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
ஏன்னா நாளைக்கு பிறகு பிற குழந்தைங்க கூட அதை தொடணுன்ற ஒரு ஆர்வத்துல தான் சார் எல்லாருமே பிறந்து வர்ற மாதிரி இருக்கு.
இப்போ 10 வயசு பையன் கூட அதை தொட்டு பார்த்து நக்கி பார்த்துட்டு போயிடுறாங்க.
தொட்டு பார்த்துட்டு தான் சார் இருக்கா.
ஏன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு படிப்புல பாதிக்குது.
அதனால ஏதாவது ஒரு நடவடிக்கை கண்டிப்பா எடுத்து ஆகணும் சார்.
நீங்க எப்படியாவது இந்த நடவடிக்கை பைத்தியா
யாருமே ஸ்கூலுக்கு கூட சரியா போக மாட்டாங்க சார். இந்த ஒரு இது இருக்கிறனால அதை தான் பாக்குறாங்களே தவிர அதை விட்டு ஸ்கூலுக்குன்ற ஒரு இதுக்கே போக மாட்டேங்கிறாங்க. அதோட இம்பார்ட்டன் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதோட இம்பார்ட்டன் மட்டும் தான் எல்லாருமே. ஆனா ஒரு வீட்டுல இருக்க ஆம்பளை ஆளு செய்யறனால தான் சார் இப்ப இவ்வளவு தூரம் இவன் வந்து உட்காந்துருக்காங்க. நாங்க இடம் கொடுக்காம வந்து உட்கார மாட்டோம் சார். எங்க பசங்க வந்து இடம் கொடுக்க போய் தான் சார் அவன் இங்க வந்து உட்காந்துருக்காங்க. இதுக்கு வந்து போலீஸும் உணர்ந்தையா இருக்காங்க சார். அவங்கள முதல் தீர்த்து கட்டினா மட்டும்தான் சார் முடியும். போலீஸோட யூனிஃபார்முக்கு அவங்க மரியாதைன்றதை அவங்க தர மாட்டாங்க சார். மரியாதை இல்லாம இப்ப வந்து ஏன் புடிச்சிட்டு போனாங்க, என்ன ஏதுன்னு இப்ப வரைக்கும் கேட்கல சார். ஒரு நல்ல போலீஸார் தான் எங்ககிட்ட கேட்டிருக்கணும் சார். அந்த விஷயமா எதுவுமே கேட்கவே இல்லை சார். இப்ப இதுதான் சார் பிரச்சனை.
அங்க போய் கேஸ் போட்டுக்கிறோம் சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து.
கேஸ் கேசுன்றாங்க, ஆனா கேஸ் எதுவுமே முடியல சார்.
பார்வதி சார். ஏன்னா இங்க ஒயின் ஷாப் வச்சிருக்கிற எத்தனையோ குடும்பம் அழிஞ்சிருக்குது. ஏன்னா இது பிள்ளை குட்டி வேற பாதிக்குது. நைட்ல ஆனா 10 மணி ஆனா பொம்பளை பிள்ளை போக முடியல, வர முடியல, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. என்ன எழுத்து கேட்டு போனா அவங்களே அசிங்கமா பேசுறாங்க சார். இது என்னன்னு ஒரு நடவடிக்கை எடுத்தாகணும். ரொம்ப குடும்பத்துல பிரச்சனை மேல பிரச்சனை. இது பொம்பளை ஆள் தான் பாதிக்குது. இதுல எப்படியாவது இது நடவடிக்கை எடுக்க பாருங்க. இங்க ஒயின் ஷாப்பு வரக்கூடாது. அவ்வளவுதான்.
கிருஷ்ணபிரபா ஐயப்பன், 5வது வார்டு கவுன்சிலர் சார். நான் இந்த வார்டுக்குள்ளே இன்றைக்கி எனக்கு ஒரு தகவல் வந்தது என்னென்னா, ஏரியாவுக்குள்ளே ஒருத்தர் வந்து வீடு வாடகைக்கு எடுத்து மதுபானம் ஃபுல்லாக வச்சு பாட்டில் ஃபுல்லாக வச்சு விற்பனை பண்ணுறதா தகவல் வந்துச்சு. அதோட அடிப்படையில் நான் போய் விசாரிச்சதுல அந்த சுந்தரபாண்டியன்றவர் வந்து ரொம்ப ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. பொதுமக்கள் துணையோட அவரை வந்து போலீஸ் உதவியோட அவரை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் போய் சொல்லிட்டு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி 2-3 தடவை மதுவிலக்கு பிரிவுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு 5 பேர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் இன்னைக்கு உள்ள இன்ஸ்பெக்டர் வந்து நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுறோம் மேடம், இவரை நாங்கள் இன்னைக்கு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் சார் வந்து நாங்கள் இந்த இவரை நாங்கள் ரிமாண்டில் அனுப்பிடுறோம் மேடம், இனிமேல் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாங்கள் பொதுமக்களுக்கு துணையாக இருந்தோம், நாங்கள் எல்லா வேலையும் உங்களுக்கு செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க சார். அதோட அடிப்படையில் இன்றைக்கி நாங்கள் அவரை கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணிட்டு நேரடியாக ஸ்டேஷனில் போய் ரிமாண்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். இதுக்கு மேலே எங்கள் வார்டுக்குள்ளே எந்த வித மதுபானமும் வராத அளவுக்கு எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுத்தாலே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும் சார்.